உழைப்பதற்காகத்தான் நாம் பிறந்திருக்கிறோம். அந்த உழைப்பிற்கே கடமைப்பட்டிருக்கிறோம். உழைப்பில்லை என்றால் நாம் கல்லாய்தான் இருக்க வேண்டும். துணிவுமிக்க மனிதனே தன் தொழிலில் ஒவ்வொரு முறையும் புதுமை படைத்து வெற்றி பெறுகிறான். இந்த சமூகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் சதி செய்துதான் முன்னேற முடியும் என்று நினைத்தால் அது மனித சமூகத்தையே அழித்துவிடும். மாறாக ஒவ்வொரு மனிதனும் நல்லொழுக்கம், நேர்மை, தூய்மை முதலியவற்றில் நம்பிக்கை வைத்தால் அந்த தனி மனிதனுடன் இந்த மனித சமூகம் தன்னம்பிக்கையுடன் முன்னேறும். மனித வாழ்வை உலகம் முழுவதும் செழிக்க செய்யும். புகழ்பெற்ற பள்ளிக்கூடத்தில், கல்லூரியில் படித்தால்தான் திறமைசாலியாக, சாதனையாளராக உயர முடியும் என்று யாராவது நினைத்தால் அது மாபெரும் தவறு. ஆரம்ப பள்ளிக்கூடங்களில் படித்தவர்கள் கூட கடினமாக உழைத்து தாங்களும் சிரமப்பட்டு கற்றுக்கொண்டு இந்த உலகிற்கும் புதிய கண்டுபிடிப்புகளை தந்திருக்கிறார்கள். உங்களுக்கு ஆர்வம் உள்ள துறையில் தடைகளை தாண்டி உங்கள் திறமையை வளர்த்து கொண்டால் போதும், நீங்கள் நிச்சயம் சாதனை புரிவீர்கள். சிறிதோ பெரிதோ உங்களுக்கு என முழு குறிக்கோள் வேண்டும். பயணத்தின் போது எந்த ஊருக்கு செல்கிறோமோ அந்த ஊருக்குத்தான் டிக்கெட் கேட்டு பெறுகிறோம். இந்த வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை உறுதியாக தீர்மானம் செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு நீங்கள் மிக இயல்பாகவும் சிறப்பாகவும் செயல்படும் குணத்தை பெறுவீர்கள். உங்கள் பிரச்சனை என்ன? அதற்கான மருந்தும் உங்களிடம்தான் உள்ளது. உங்கள் பிறப்பு, பெற்றோர், கல்வி, பொருளாதார நிலை இவை அனைத்தும் தாண்டி உங்கள் வறுமையை போக்கும் சக்தி உங்களிடம் மட்டும் உண்டு. தகுதியை வளர்த்து கொள்ளுங்கள். அது உங்கள் தன்னம்பிக்கை தகுதியையும் முயற்சியையும் அதிகரித்து தரும். எப்பொழுதும் வெற்றிகரமான வாழ்க்கை என்பது தன்னம்பிக்கையுடன் செயல்படுவது மட்டுமே. தன்னம்பிக்கை இல்லாதவர்களின் வாழ்க்கை காலால் நடப்பதற்கு பதில் தலையால் நடப்பது போன்றதாகும். என் சக்திக்கு ஏற்ப கடமையை செய்து முடிக்க ஆசிர்வதியுங்கள் என்று பிரார்த்தனை செய்யாதீர்கள். உங்களது கடமைகளையும் உங்களது பெரும் லட்சியங்களையும் செய்து முடிக்க அளப்பரிய சக்தியை தாருங்கள் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். வித்தியாசமாக செய்து முடிப்பது மிக சிறப்பான அம்சம் என்று சொல்ல முடியாது. ஆனால் எந்த ஒரு காரியத்தையும் சிறப்பாக செய்து முடிப்பதே உங்களை பிறரிடம் வித்தியாசப்படுத்தி காட்டுகிறது. மற்றவர்களுடைய பலவீனம், குறை, தகுதி முதலியவற்றை உணர்ந்து கொண்டு அதற்காக மனம் கலங்கி உட்கார்ந்து விடாமல் ஒவ்வொரு நிமிடமும் உழைத்து கொண்டிருக்கிறார்களே, அவர்கள்தாம் உண்மையான மனிதர்கள். அவர்கள்தான் நேற்று வெற்றி பெற்றார்கள், இன்று வெற்றி பெற்றார்கள், நாளையும் வெற்றி பெறப்போகிறார்கள். எனக்கு தேவையான அனைத்தும் நான் பெறுவேன் என்று நினைத்தவர்கள் மட்டும்தான் உறுதியாக வெற்றி பெறுகிறார்கள். ஒவ்வொரு மனிதரிடமும் ஒரு திறமை இருக்கிறது. அதை வளர்க்க வேண்டும். அதை நன்கு வளர்த்து அதன் துணையுடன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். மேலும் இது போன்று பல வாழ்க்கை பொன்மொழிகளை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் சர்வே மைண்ட் சேனல். நன்றி, வணக்கம்.